மிகவும் மகிழ்ச்சியாக என்னுடைய அரசியல் பயணம் என்பது நம் கன்னியாகுமரி மாவட்ட மக்களின் நலன் கருதி தொடர்கிறது. 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக விளவங்கோடு தொகுதியில் செயல்பட்ட நான் என்னுடைய மக்களின் நலன் கருதி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டு இங்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதல் முறையாக வருகை தந்திருக்கிறேன். என்னுடைய அரசியல் பணி மட்டுமல்ல, மக்கள் பணி தொடர வேண்டும் என்ற ஆவல் எனக்கு எப்பொழுதுமே உண்டு. மக்களுக்காக பயணிக்கக்கூடிய மனநிலை கொண்டவள் நான். அந்த இடத்தில் நிச்சயமாக என்னுடைய மாவட்ட மக்களின் நலன் என்பது பிரதான நலனாக நான் கருதுகிறேன். அந்த விஷயத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய நலன் காக்கும் கட்சி. நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நாட்டு மக்களுக்காக பல்வேறு விஷயங்களை அர்ப்பணித்திருக்கிறார், சாதனைகளை புரிந்திருக்கிறார். எல்லா மக்களையும் இன்க்ளூசிவ் குரோத் என்ன சொல்லக்கூடிய அனைத்து மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை இந்த நாட்டில் தந்திருக்கிறார். அந்த அளவில் இன்றைக்கு பாரத பிரதமரின் செயல்பாடுகள், மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் என் மண் என் மக்கள் என்ற தன்னுடைய நடைப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய எழுச்சியை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறார். 234 தொகுதிகளிலும் தன் பயணத்தை மேற்கொண்டு பெண்கள், இளைஞர்கள் மற்றும் அனைத்து தரப்பட்ட பெரியவர்கள் என்ற அனைத்து தரப்பட்ட மக்களின் ஆசி பெற்றவராக இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு நல்ல தலைமையை ஏற்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த விதத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய எழுச்சியை கண்டு பெரிய வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்திய அளவில் 2024 இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் தலைமையில் தான் ஆட்சி அமையவிருக்கிறது என்பதில் எதிர்கட்சிகளுக்கும் மிக நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒன்று. அந்த விதத்தில் இன்றைக்கு மூன்றாவது முறையாக பாரத பிரதமரின் மோடிஜி அவர்களின் ஆட்சி அமையவிருக்கிறது, பாஜகவின் ஆட்சி அமையவிருக்கிறது. தமிழகத்திலும் அது மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்குகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மக்களின் நலன் கருதி இன்றைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நம் மாவட்ட மக்கள் எதிர்கொள்ளவிருக்கிறார்கள். அவர்களின் ஆசி என்பது மிகவும் அவசியம். அந்த விதத்தில் இன்றைக்கு மக்கள் பணியாற்றுவதற்காக தொடர்ந்து மக்களை சந்தித்து என்னுடைய அரசியல் பயணமும் தொடர வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியில் என்னை நான் இணைத்துக் கொண்டு பணியாற்ற உள்ளேன். கேள்வி ஏதாவது இருக்கா?
அதாவது 3 முறை விஜயதரணிக்கு வந்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தது வந்து காங்கிரஸ் கட்சி. 3 முறை உங்களை வந்து எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க. அப்படி இருக்க இந்த திடீர் முடிவு வந்து நீங்க வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்கிறப்போ பாரதிய ஜனதா கட்சியை வந்து கடுமையான விமர்சிச்சிருக்கீங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த மனநிலை மாற்றம் எதுக்குனால வந்தது அப்படின்னு?
அதாவது நான் வந்து பாரம்பரியமா என் குடும்பமே காங்கிரஸ் கட்சியில் இருந்த குடும்பம் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. 80 ஆண்டு காலம் என் குடும்பம் வந்து சுதந்திர போராட்ட வேள்வியில் இருந்தவர்கள். அதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியை ஏற்றுக்கொண்டவர்கள். அதே போல என் தாயாரும் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தின் ஒரு நல்ல மகிழா பொறுப்பில் இருந்தவர். ராஜீவ்காந்தி படுகொலையில் பாதிக்கப்பட்டு 2 அறுவை சிகிச்சைகள் நடந்து இன்றைக்கும் குற்றியும் குலையுமாக பகுதியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்க. அவருக்கு வயது 85. இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் குறிப்பாக 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சிக்கு நான் பணியாற்றியுள்ளேன். மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் கோட்டை என்று கூறக்கூடிய விளவங்கோடு தொகுதி 2011 நான் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும், உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றுவதால் பாராளுமன்றத்திற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்ற ஆசையில் நான் காங்கிரஸ் கட்சியில் சீட்டு கேட்டிருக்கேன் பலமுறை 1999 இருந்தேன். ஆனா வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கான ஒரு வாய்ப்பை காங்கிரஸ் கட்சி உருவாக்கியது. 2011 ஐயா கலைஞர் அவர்கள் வேண்டா வெறுப்பாக திமுகவும் ஜெயிக்காது காங்கிரசும் ஜெயிக்காது, அது ஒரு கம்யூனிஸ்ட் கோட்டை என்று கூறி விளவங்கோடு சீட்டை 63வது சீட்டா கொடுத்தாங்க. அப்போ அந்த சீட்டு எனக்கு தரப்பட்டது. அங்கு போட்டியிட்டு காங்கிரஸ் கட்சியும் என்னுடைய பலத்திலும் தொடர்ந்து 3 முறை அங்கு வந்து வெற்றி பெற்று நிச்சயமாக என்னுடைய உழைப்பும் அதில் பன்மடங்கு இருக்கிறது. அந்த அளவில் 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தலைமை பண்புகளோடு திகழ்ந்த எனக்கு சட்டமன்றத்தில் முதல் வரிசையிலிருந்து பின்வரிசைக்கு தள்ளுகிறார்கள். இதில் என்ன நியாயம் இருக்கிறது? ஒரு பெண் என்பதாலேயே இப்படிப்பட்ட நடவடிக்கையில் மேற்கொள்கிறார்கள் என்றால் காங்கிரசும் திமுகவும் இணைந்து செய்கிறார்கள். முன்வரிசையில் பெண்களே இருக்கக்கூடாது, அது ஆளுங்கட்சி தரப்பிலும் இருக்கக்கூடாது, எதிர்கட்சி தரப்பிலும் இருக்கக்கூடாது என்பதுதான் திமுக காங்கிரசின் நிலைப்பாடா இருக்கு. பெண்களுக்கென்று எந்த அங்கீகாரமும் தராத ஒரு சட்டசபை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அம்மையார் காலத்தில் ஃப்ரண்ட் லைன் லீடரா என்ன வச்சிருந்தாங்க, அக்கா பாலபாரதி அவர்கள் ஃப்ரண்ட் லைன் லீடரா இருந்தாங்க. இப்படி பெண்கள் முன்வரிசையில் இருந்து ஆட்சி பொறுப்பிலும் தங்கள் பங்களிப்பை தந்து, எதிர்கட்சி வரிசையிலும் ஆட்சியை உதவக்கூடிய பங்களிப்பை தந்து விமர்சனங்களையும் செய்து மக்களுக்கான தளத்தில் பெண்கள் இருக்க வேண்டும் என்று அன்றைய தினம் 10 ஆண்டு கால ஆட்சியில் இருந்த அம்மையார் அவர்கள் அந்த வாய்ப்புகளை பெண்களுக்கு கொடுத்தார்கள். ஆனால் அதே போல தேசிய அளவில் பார்த்தீர்களானால் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் முயற்சியின் காரணமாக பாஜகவின் வளர்ச்சி என்பது இன்றைக்கு பெண்களால் நடந்து கொண்டிருக்கிறது. அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். பெண்களாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு இந்திய அளவுல. அதே மாதிரி அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் பெண்களாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் இந்திய அளவில்.
எனவே இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள்? காங்கிரஸ் கட்சியில் ஒரே ஒரு பெண் உறுப்பினர் 3 முறை கூட ஒரு உறுப்பினர் கூட கொடுக்கக்கூடிய ஒரு பெண் ஃப்ரண்ட்லைன் லீடரா இரண்டாவது எலெக்ட் ஆனவர் முதல் முறை மறுக்கப்படுகிறது. சரி, பட்டியலிருந்து கொடுக்குறாங்க, ஓகே, அதனால நான் அவங்களோட இணைந்து போறேன். ஆனா இரண்டாவது முறை ஒரு வாய்ப்பு வரும்பொழுது மறுக்கிறார்கள். அங்கேயும் ஒரு ஆணாதான் கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்க. ஆணாதிக்க சிந்தனை கொண்ட ஒரு இடம் என்பது காங்கிரஸ் கட்சி, அதுதான் உண்மை. அந்த அளவில் அந்த இடத்தில் தான் நான் காங்கிரஸ் கட்சியை மறுக்க தொடங்கினேன். அங்கதான் நான் வந்து பாரதிய ஜனதா கட்சி, நீங்க சகோதரி வானதி ஸ்ரீனிவாசனை பாருங்க, அகில இந்திய மகிளா மோர்ச்சாவுடைய தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தரமாட்டோம். அப்ப தமிழ்நாடு அங்க புறக்கணிக்கப்படுதுல காங்கிரஸ் கட்சியில, அதுதானே உண்மை. அப்போ அங்கேயும் வந்து தமிழ்நாட்டுல இருந்து என்னைய பரிந்துரை பண்றாங்க, வெரி நெக்ஸ்ட் போஸ்ட்ல இருக்கேன், அங்கேயும் தரமாட்டேங்கிறான். சோ இது என்னன்னா தமிழ்நாட்டுக்கு மறுப்பு, பெண்களுக்கு மறுப்பு, இந்த மனநிலை தான் காங்கிரஸ் கட்சியில தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. ஆகையால பாரதிய ஜனதா கட்சி நீங்க பாத்தீங்கன்னா சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர் காங்கிரஸ் பிஜேபியை வந்து தலைமை பொறுப்பிலிருந்து பல ஆண்டுகள் நடத்தியவர். அதன் பின்னர் அவங்கள ஒரு ஸ்டேட் இல்ல 2 ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆக்குறாங்க. அப்படியெல்லாம் ஒரு சிறப்புகளை பெண்களுக்கு தரக்கூடிய கட்சி என்பது பாரதிய ஜனதா கட்சி என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அதனால அதிகமான பெண்கள் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வருவார்கள். இன்னும் பார்க்க போகிறீர்கள், இது நடக்கத்தான் போகிறது.
சரி, உங்களுக்கு இருக்கேதான்.
ஒரு பக்கம் மகளிர் முன்னேற்றத்தை குறித்து நீங்க உயர்த்தி பேசிட்டு இருக்கீங்க. அதே நேரத்துல மகளிர் உரிமை தொகை, தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை சம்பந்தமாட்டு குஷ்பு பேசும்போது அதை இழிவா பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நேற்று திமுக சார்பில் திமுக மகளிர் அணியினர் வந்து அது சம்பந்தமான எதிர்வினைகளையும் ஆற்றியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
மகளிர் உரிமை தொகை தர்றாங்க, அது வந்து கல்வி கற்கக்கூடிய மகளிருக்கு உரிமை தொகை தர்றாங்க. தரட்டும், இன்னும் நிறைய தரட்டும். யாருனாலும் நிறைய தர்றதை நான் தான் வரவேற்பேன். அது எந்த கட்சியா இருந்தாலும் செய்யணும். அதே நேரம் நீங்க பாத்தீங்கன்னா எதுக்காக தாலிக்கு தங்கத்தையும் 50,000 படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகை, 25,000 +2 முடிச்சவங்களுக்கு திருமண உதவி, தாலிக்கு தங்கம், இந்த ஸ்கீமை ஏன் நீக்கினாங்க? இந்த கேள்வி எழுது இல்லையா? இன்னைக்கு அது ஒரு நல்ல பாப்புலர் ஸ்கீம். அந்த ஸ்கீமை அம்மையார் கொண்டு வந்தாங்கிறதுக்காகவே நிராகரிக்கிறாங்க. இதுதான் மனநிலை. நீங்க அந்த ஸ்கீமுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்ட் அது பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்க போது, இது எல்லாமே தேசிய திட்டத்தின் வாயிலாக நிறைய நிதிகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த நிதிகளும் மக்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு விவசாய நலன் கருதி பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய சீரிய முயற்சியின் காரணமா இன்னைக்கு விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 6,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல அதிகமா பலன் பெறுது பெண் விவசாயிகள். அதெல்லாம் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு சதவிகிதம் என்பது பெண் விவசாயிகள் ரெஜிஸ்டர் பண்ணவங்க தான் அதிகமா இருக்காங்க, குறிப்பா தமிழ்நாட்டிலையும் கூட. அப்படி பெண்களுக்கென்று பல்வேறு நியாயமான திட்டங்களை கொண்டு சேர்ப்பது பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்ல, இந்த மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு திட்டங்களா இருக்கட்டும், பெண்களுக்கென்று எந்த திட்டம் வந்தாலும் அது நிராகரிக்க கூடாது. எல்லா கட்சிகளும் அதை ஒருங்கிணைந்து ஆதரிக்க வேண்டும். அந்த வகையில நான் வந்து கொடுக்கறத நீங்க பெண்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை வச்சு மதுபான கடைகளை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறாங்க மாநில அரசு. ஆனால் என்ன நடக்குது? எல்லா பெண்களுக்கும் அது மிகப்பெரிய கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சிரமங்கள் இருக்கு. ஆனா அவங்களுக்கு ஆறுதலா நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு. அதை மத்திய அரசு சிறம்பட செய்துட்டு இருக்கு. மாநில அரசு தரக்கூடியது எதுவாக இருந்தாலும் அது பெண்களுக்கு போய் சேரட்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. அதுல கூட நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அந்த உரிமை தொகையில கூட நிறைய பாரபட்சம் இருக்கு. அததான் குஷ்பு அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னால அதான் விளக்கம் சொல்ல முடியும். அதுல பாரபட்சம் இருக்கிறது. நியாயமான பெண்களுக்கு போய் சேர்றது இல்ல உரிமை தொகை. கரெக்டான ஆட்களை கண்டறியல. சிலர் தவறான நபர்களும் இருக்காங்க, சரியான நபர்களும் இருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் கரெக்டா அரசு வந்து கண்காணித்து வெறும் சில கட்சிக்காரங்களுக்கு அதை தராங்க. அது கூட நிறைய இடத்துல குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை மாநில அரசு தவிர்க்க வேண்டும். நியாயமா கிடைக்க வேண்டிய பெண்களுக்கு அது போய் சேரணும். அனைத்து பெண்களுக்கும் கொடுக்குறேன்னு சொன்னாங்க முதல்ல. இதுதான் அவங்களுடைய மேனிபெஸ்டோ. அந்த மேனிபெஸ்டோல இருந்து அவங்க அந்த தேர்தல் அறிக்கையில் உள்ளதை நிறைவேற்றல இல்லையா? அதனால சகோதரி குஷ்பு அவர்கள் அதை கேள்வி கேட்கிறாங்க, இதுல என்ன தவறு இருக்கு? தேர்தல் அறிக்கையில அனைத்து பெண்களுக்கும் கொடுக்குறேன், நாங்க கொடுக்க வேண்டியதானே? ரேஷன் கார்டு இருக்கிற எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியதானே? ஏன் கொடுக்கல?
இல்ல, அரசு கொடுக்கக்கூடிய நிதியை பிச்சைக்காரி என்று ஒரு வார்த்தையாக பயன்படுத்துவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி,
வாங்குபவர்கள் பிச்சைக்காரி என்று குஷ்பு சொல்கிறார்கள். அரசு கொடுக்கக்கூடிய பணம், அரசு போடும் பிச்சையை பிச்சைக்காரிகள் பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள் சொல்றாங்க.
பிச்சை போடுவது அப்படிங்கிறது.
அது என்ன சொல்றீங்க?
அது அவங்களோட கருத்து. என்னை பொறுத்தவரை
அவங்க கருத்து, உங்க கட்சியை சார்ந்தவர்கள் கருத்து.
சரி, அது ஓகே. அவங்க அவங்க தனிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வாங்கல, அவங்க அப்படி குறிப்பிட்டு நான் அவங்கள கேட்டாதான் எனக்கு தெரியும் அவங்க என்ன பேசினாங்கன்னு. நான் அப்படி நான் அந்த விமர்சனத்தை என்ன பார்க்காம உங்கள்கிட்ட சொல்லாது. அது வந்து என்னை பொறுத்தவரை உரிமை தொகை வந்து மேனிபெஸ்டோல எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனா இவங்க வந்து குறிப்பிட்ட சிலர் கொடுக்குறாங்க. நிறைய ஏரியால பார்த்தா வெறும் கட்சி நபர்களுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் தப்பு.
சரி,
இதை நாம தட்டி கேட்கிறோம்.
காங்கிரஸ்ல வந்து பெண்களுக்கு மரியாதை இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி பத்மஜா வேணுகோபால்னு சொல்லியிருக்காங்க. என்ன மரியாதை இல்லை, என்ன விஷயம்?
ஆமா, இப்ப அவங்களும் சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்ப நீங்க உரிய தகுதி இப்பதானே நிறைய சொன்னேனே, அதெல்லாம் நீங்க போடுங்க.
சரி, அதாவது ஒண்ணு கேளுங்க, நீங்க வந்து
அந்த பெண்களுக்கு தகுதி இருந்தா அதுக்குண்டான அங்கீகாரம் கொடுக்கறது இல்ல, ஒழுங்கா நடத்துறது இல்ல கட்சிக்குள்ள. இதெல்லாம் பிரச்சனை இருக்கு. எவ்வளவு பெண்கள் காங்கிரஸ் கட்சியில இருந்து வந்துகிட்டு இருக்காங்க பாத்தீங்கல்ல.
இல்ல சட்டமன்றத்துல சட்டமன்றத்துல உங்களுக்கு இருக்கைதான் நீங்க வந்து கட்சி மாறுறதுக்குமா காரணமா?
இதுதான் இருக்கை மட்டும் கிடையாது, ஃப்ரண்ட் லைன் லீடருங்கிறது நீங்க வந்து பல ஆண்டு காலம் ஃப்ரண்ட் லைன் லீடர், ஃப்ரண்ட் லைன் லீடருக்கு ஸ்பீக்கர் வந்து அனுமதி தரணும் பேசுறதுக்கு. அந்த தர்றதுனால யாருக்கு நன்மை? விளவங்கோடு தொகுதி மக்களுக்கு நன்மை, கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு நன்மை, தமிழக மக்களுக்கு நன்மை. நல்லா பேசக்கூடியவங்க ஃப்ரண்ட் லைன்ல இருக்கிறாங்க பல ஆண்டு காலமா. அதை வேண்டுமென்றே பேக் சீட்ல தர்றாங்க. ஏன்? லேடிங்கிறதுனாலயா? திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து இந்த வேலையை செய்யுது இல்லையா? இதை நம்ம தட்டி கேட்க வேண்டாமா? இவ்வளவு பெரிய துரோகத்தை இழைச்சிருக்காங்க. ரெண்டாவது தடவை அது ஃப்ரண்ட் லைனுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு வரும்போது மறுக்கப்படுகிறது. இதான் நீங்க பார்க்கணும். இத மாதிரி துரோகங்களை இவங்கதான் செய்ய முடியும். அந்த வகையில பெண்களுக்கு உண்டான தலைமை பண்புகளின் நம்பிக்கை இல்லாத கட்சிகள் தான் இந்த திமுகவும் காங்கிரசும். அதை தான் நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
இல்ல, காங்கிரஸ் கட்சியில தான் வந்து உங்களுக்கு மகளிர்ல வந்து அகில இந்திய பொறுப்பு கொடுத்திருந்தாங்க.
அகில இந்திய ரெண்டாவது பொறுப்பு.
சரி, ஏதோ ஒரு அகில இந்திய அளவுல பொறுப்பு கொடுத்திருக்காங்க.
ஏதோ ஒண்ணு இல்ல உங்களுக்கு, அது ஏதோ ஒண்ணு. எனக்கு முதன்மை பொறுப்பா இருக்கணும் என்னுடைய பண்புகளுக்கு.
அப்ப உங்களுக்கு பதவிதான் முக்கியமா உங்களுக்கு?
பதவிங்கிறது இருந்தாதான் பெண்கள் எம்பவர்மெண்ட் வரும். பதவி இல்லாம பெண்களை நீங்க எம்பவர் பண்ணேன்னு சொல்ல முடியாது.
சரி,
நீங்க வந்து பெண்கள் வந்து அவங்க இருங்க,
பிஜேபியில பதவி
நாளைக்கு பாஜக உங்களுக்கு பதவி கொடுக்கலன்னு வைங்க, என்ன செய்வாங்க?
அதாவது அதெல்லாம் கொடுப்பாங்க, பொறுத்திருந்து பாருங்க எந்த அளவுக்கு அங்கீகாரப்படுத்துவாங்கிறத நீங்க விரைவில் பார்க்க போறீங்க. என்னால் உறுதியா சொல்ல முடியும் அந்த விஷயத்த.
ஒருவேளை பாஜக பதவி கிடைக்கிறவங்களுக்கு இப்ப பார்லிமெண்ட் நீங்க சீட்டுக்கு வந்து காங்கிரஸ்ல கேட்டீங்க, கொடுக்கல.
ஓகேவா?
பாஜக உங்களுக்கு காங்கிரஸ் சீட் கொடுக்குறேன்னு சொல்லிருக்காங்க.
அவங்க இங்க பாருங்க, அவங்க எந்த சீட் கொடுத்தாலும் சரி, பதவிகள் கொடுத்தாலும் சரி, அந்த பதவிகள் எல்லாமே ரெண்டு விஷயத்தை மையப்படுத்தா இருக்கும். ஒண்ணு, பெண்களை அங்கீகாரப்படுத்துறது, அதிகாரப்படுத்துறது முயற்சி இருக்கும் அதுல. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் பணியாற்ற தளத்தை உருவாக்குவாங்க. அதுதான் பாஜகவின் சீரிய தன்மை. அதை நிச்சயமா செய்வாங்க, நீங்க பொறுத்திருந்து பாருங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமா பெண்களுக்கு வழங்கக்கூடிய இடத்துல பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் இருக்காரு. அவர் கரங்களை வலுப்படுத்துவதற்கு தான் நாங்க எல்லாம் வந்திருக்கோம். அது எல்லாமே சிறப்பா செய்வோம்.
அப்ப உங்களுக்கு நீங்க பாஜக வந்ததுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பதவி தரேன்னு சொல்லி இருக்கிறாங்க, அப்படிதானே?
பதவி மட்டும் கிடையாது, பதவிங்கிறது மட்டும் இல்ல, நாட்டை வழிநடத்தக்கூடிய இடத்தில் நாட்டின் நன்மை கருதி சுயநலம் இல்லாமல் வெறும் குடும்ப கட்சிகள் உட்கார்ந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த காலத்துல எந்த சுயநலமும் இல்லாம மக்களுக்காக பணியாற்றக்கூடிய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களும் எல்லாரும் சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்குமே சுயநலம் கிடையாது. மக்கள் பணி மட்டுமே பிரதானமா நினைக்கக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் இன்னைக்கு என்னை நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டேன் என்றால் மக்கள் பணியாற்ற சுயநலம் இல்லாம இத மாதிரி குடும்ப கட்சிகளை ஆதரிக்காம மக்களுக்காக நாம சுயநலம் இல்லாம பணியாற்றணுங்கிற மனநிலையோட அந்த இடத்துல நிச்சயமா குடும்பங்கள் அப்ப இங்க காங்கிரஸ் கட்சி இருக்க ஒரு புரையோடி கிடக்கிற வியாதி என்னன்னா, அப்பா எம்பியா இருப்பாரு ராஜ்யசபா, புள்ள லோக்சபா எம்பியா இருப்பாரு. அதே மாதிரி அப்பா எம்எல்ஏ எம்பியா இருப்ப, எம்பிக்கு நிப்பாரு, புள்ள எம்எல்ஏவா இருப்பாரு. புள்ள எம்எல்ஏ இறந்துட்டா மீண்டும் அப்பாவே எம்எல்ஏ ஆயிடுவாரு. இப்படிதான் காங்கிரஸ் கட்சியில தொடர்ந்து அங்க இருக்கிற முக்காவாசி பாத்தீங்கன்னா எம்பி மறுபடியும் லோக்சபா எம்பி, அவர் புள்ள எம்எல்ஏ, இப்படிதான் அங்க பதவிகள் கிடைக்கும். இங்க காங்கிரஸ் கட்சியில அந்த மாதிரி பதவிகள் தேவையே இல்லை.
என்னை பொறுத்தவரை சாமானிய மக்கள் வர வேண்டும். என்னால சாதாரண சாமானிய குடும்பம், சுதந்திர போராட்ட தியாகி குடும்பம், எனக்கெல்லாம் பெரிய பின்புலம் கிடையாது. எங்க அப்பா 9 வயசுலயே இறந்துட்டாரு. அது மட்டும் இல்ல, என் தாயார் வந்து சின்ன வயசுலயே அடிபட்டு தன்னுடைய மருத்துவ தொழிலையே விடுற நிலைமை ஆயிடுச்சு ராஜீவ்காந்தி படுகொலையில. ஆனா காந்தி குடும்பம் ஒரு நாள் கூட ஒரு தொலைபேசியில கூட அம்மா நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டதில்லை. இது எம்எல்ஏக்கு இதுதான் நிலைமை அந்த கட்சி. அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கணவருக்கு 8 வருஷம் ஆச்சு இறந்து, வளர்ந்த ஆண் பிள்ளைகள் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கக்கூடிய தைரியமான பெண்கள், தலைமை பண்புகளோட இருக்கக்கூடிய பெண்கள், அந்த அவங்களெல்லாம் அவங்க உயர்த்த தயார் இல்ல. சாமானிய பெண்கள் நாங்க எங்களோட உழைப்பை மதிக்க தயார் இல்ல. ஆனா அதே நேரம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க குடும்ப வாரிசா நீங்க ஜெகன்மோகன் YSR ரெட்டியோட பொண்ணை தலைவர் ஆக்குவாங்க. இதான் நிலைமை. ஷர்மிளா வந்து அந்த வாரிசு, அதனாலதான் தலை சிஎம்மோட சகோதரி அங்க சிஎம்மோட, அதனால அங்க மாநில தலைவர். எல்லாத்து பின்புலமும் நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் அங்க பின்புலம். வெறும் வாரிசுகள், வெறும் அதிகாரம், வெறும் பணம் இருக்கக்கூடியவதான் அங்கெல்லாம் இருக்க முடியும். சாமானிய மக்களாகிய எங்களை போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருக்க முடியும். அதான் வழி காமிச்சிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. இதான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
கன்னியாகுமரி நாடாளுமன்றத்தில் வாரிசுக்கு சீட்டு கொடுத்தது அவங்களுக்கு பிரச்சனை.
அதுவும் ஒரு இதுதானே. நீங்க என்ன நீங்க பாத்தீங்க, போன 3 வருஷம் முன்னாடி அவர் இறந்திருக்காரு, ஓகே பிரச்சனை இல்லை. உடனே வந்து வாரிசுக்கு தான் எம்பி ஆக்குவேன்னு சொல்றாங்க. அங்க சீனியர் பர்சன்ஸ், சீனியர் எல்லாரும் இருக்காங்க, இல்லன்னு இல்ல. ஆனா அது நீங்க சீனியாரிட்டி எல்லாம் விடுங்க. ஆனா அந்த தம்பி வந்து அப்பதான் வந்திருக்காரு, சரி கொடுத்துட்டாங்க. அப்ப கூட கட்சி கொடுத்துட்டாங்க, ஒரு கட்டுப்பாட்டுல நானும் நம்மளாம் ஹெல்ப் பண்ணி ஒர்க் பண்றோம், அதெல்லாம் மாற்று கருத்து இல்ல. ஆனா என்ன நடந்துச்சு இந்த பாராளுமன்ற தொகுதியில? ஏதாவது நடந்திருக்கா? இந்த 3 ஆண்டு காலத்துல இந்த நாற்கரை சாலை அதுக்கென்று ஒரு துரும்பியாவது எடுத்து போட்டாரா அந்த எம்பி? எதுவுமே செய்யல. வெறும் 84 கடையில 114 கடையாயிருக்கு. நம்ம மாவட்டத்திலேயே கிட்டத்தட்ட 20 கடை திறந்துட்டாங்க. இதுதான் நடந்திருக்கே தவிர எம்பியால என்ன நடந்திருக்கு? அந்த தம்பியால ஏதாவது நடந்திருந்தா சந்தோஷம். ஆனா எதுவுமே நடக்காத பட்சத்துல இதெல்லாம் எந்த அளவுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் படித்த மக்கள் வாழக்கூடிய மாவட்டம், இங்க ஏமாத்திக்கிட்டு இருக்க முடியுமா? இதெல்லாம் நடக்காது. நிச்சயமா கற்றவர்கள் 95% இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்துல மக்களாகிய நாம தீர்க்கமான ஒரு பார்வையை நாம் வச்சிருக்கோம். அந்த அளவில் இன்னைக்கு எதுக்கும் பிரயோஜனம் இல்லாம ஒரு எம்பி வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு என்ன யூஸ்? அந்த அளவுல நீங்க வந்து எல்லாருமே சிந்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த விஷயத்துல பாரத பிரதமர் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு மோடிஜி அவர்கள் தான் வரப்போறாங்க. மத்தியில் ஆட்சியாக தான் அமைய போகுது. அப்படி இருக்கும்போது இங்க ஒருத்தர் நமக்கு அதுக்கேத்த மாதிரி இங்க நம்ம பாராளுமன்ற தொகுதியில வந்தாதான் தமிழ்நாடு அந்த மாதிரிதான் இருக்கணும். அப்பதான் இங்க இருந்து 39 எம்பி போறாங்க. 2014ல இருந்து 19 அவங்க போய் என்ன பிரயோஜனம் பேசு. 2019ல இருந்து 24 39 எம்பி போறாங்க, 38 எம்பி. என்ன பிரயோஜனம்? ஒண்ணும் இல்ல. அதாவது பார்லிமெண்ட் வாசல்ல போராட்டம் நடத்திட்டு கத்திட்டு பதாகை ஏந்திட்டு வந்துடுறாங்க வீட்டுக்கு. என்ன யூஸ்? தமிழ்நாடுக்கு எதுவுமே பிரயோஜனம் இல்லாம போயிருச்சு இல்லையா? ஆகையால உறுதியா நீங்க பாத்தீங்கன்னா மத்தியில் ஆளக்கூடிய கட்சி இங்க வரணும். வந்தாதான் bjp தான் ஆட்சிக்கு வரப்போகுது. இங்க பிஜேபியோட அடித்தளம் உறுதி செய்யப்பட்டாதான் இன்னும் மக்கள் நலன் அதிகமாக பாராட்டப்படும். அந்த அளவில் நிச்சயமாக தமிழக மக்களின் பார்வை அவ்வாறாக இந்த முறை இருக்கும் என்பதை நீங்க உறுதியா பார்க்க போறீங்க. இன்னைக்கு களம் என்பது பெரிய அளவில் மாறி இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த மாற்றமும் ஏற்றமும் பாஜக கட்சி உயர்த்தி பிடிப்பது மட்டும் கிடையாது, மக்களின் நலனை உயர்த்தி பிடிக்கக்கூடிய இடத்தில் பாரத பிரதமர் இருக்கிறார். தமிழக மக்களின் மீது அன்பு கொண்டவராக இருக்கிறார். அதை நாம் உறுதியாக எடுத்துச் செல்வோம் என்பதை இந்த நேரத்தை சொல்லிக்கிறேன்.
இந்திய அளவில் பெண்களுடைய
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேலை செய்யலன்னு சொல்றீங்க. 149 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியே தள்ளிட்டு தானே அவங்க தீர்மானங்களை போடுறாங்க இந்த அரசு. அதை
அவங்களா இறங்கி ஓடி போனாங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்க வேற சும்மா சும்மா எந்திரிச்சு ஓடுறாங்க.
பெண்களுக்கு பாஜக
ராணி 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 ராணி.
பிஜேபி. ஓகே.